இப்போ சேர்த்துக்க மாட்டோம்.
ஆ.
ஒரு காலத்துல நாங்க சேர்த்துக்கிற மாதிரி இருந்தோம், இப்ப சேர்த்துக்க மாட்டோம்.
ம். ஏன் சேர்த்துக்க மாட்டீங்க?
இனிமேல் வந்தா கூட நாங்க சேர்த்துக்க மாட்டோம்.
ஏன் சேர்த்துக்க மாட்டீங்க?
தீய சக்தி அவன்.
sengottaiyan அவர்கள் அங்க போயிட்டதால வேணாம் சொல்றீங்களா?
அவன் யாருங்க செங்கோட்டை? அவன் ஒரு பிஸ்கோத்து.
ம்.
அவன் யாரு? அவன் அதிமுக யாரு இருக்கிறவெல்லாம் அனுபவிச்சான், அங்க போய் சேர்ந்துருக்கான், ஏதோ ஒன்று பெருசா வந்துரும்னு சொல்லிட்டு. அவன் தொகுதியிலேயே அவன் தோப்பாங்க.
பெருசா இல்லையாமே சார், பத்து முறை எலெக்ஷன்ல நின்னு ஒன்பது முறை வின் பண்ணிருக்காரு எம்எல்ஏவா.
அட அவன் இந்த தடவை தோப்பான், sengottaiyan தோப்பான், துரோகி தோப்ப துரோகிங்க எல்லாரும் தோப்பாங்க.
ஆ. ம்.
sengottaiyan மட்டும் இல்ல, அதிமுக யார் யாரு துரோகம் பண்றாங்களோ, யாரு எந்த கூட்டணியில இருந்தாலும் துரோகிக்கு தோக்கிறது உறுதி. மக்களுக்கு தெரியுது இல்லைங்க, இது நல்லது இது கெட்டதுன்றது தெரியுது இல்லை. ஆகையால வந்து இதெல்லாம் அரசியலுக்கு நல்லது இல்லை, ஆரோக்கியமான அரசியல் கிடையாது அது.
ம். ம்.
காடு வா வா வந்து வீடு போ போ வந்து உனக்கு என்னடா பதவி ஆசை?